Hello friends, welcome to our channel MounamPesiyadhe. இதில் இவங்களுக்கு என்ன வருமானம் வரும், எப்படி இதை இவங்க ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு தெரியலங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது இவங்க லைஃப் ஸ்டைலை நினச்சா. நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, மீன் பிடிக்கிறதுனா போட் எடுத்துகிட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் வருவாங்க, இல்லைன்னா ஆழ்கடலில் போய் தங்கி இருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் அந்த கரைவலை மெத்தடுங்கிறது பாரம்பரியமான முறைப்படி மீன் பிடிக்கிறதுங்க. இந்த கரைவலை மீன் பிடித்தலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி டைம் வந்து சேஞ்ச் ஆகுங்க. இப்போ இந்த கரைவலை மீன் பிடித்தல் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1.5 மணி நேரம் நடந்ததுங்க. நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, இந்த சின்ன படகு தாங்க இந்த கரைவலை மீன் பிடிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அரௌண்டு 8:30 போல் தாங்க முடித்தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்களேன். இந்த கரைவலை மீன் பிடிக்கிறதுல எவ்வளோ ஒரு கஷ்டம் அவங்க படுறாங்கன்னு. ஆனால் நாம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிட்டு போயிடுறோம். கரவலை மீன் பிடிக்கிறதுல இப்போ போட்டு ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்க. இந்த படகு ஸ்டார்ட் ஆன பிளேஸ்லேருந்தே வலையை கடலுக்குள்ளே போட்டுகிட்டே போகிறாங்க. இவர் பாருங்களேன், இந்த ராட்சத அலையிலையும் கடலுக்குள்ளே இருந்து தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மற்றவங்களாம் அந்த படகுல இருக்காங்க. இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே வலையை போட்டுட்டே அடுத்து வந்து கரைக்கு இந்த வலையை கொண்டுட்டு வராரு. இவர் கொண்டுட்டு வந்து கொடுத்த இந்த கயிறை பிடிச்சு இழுத்து தாங்க உள்ள உள்ள வலையை வெளியில எடுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன் இவங்க இழுக்கிறத. நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தப்ப பரவாயில்லையே, ரொம்ப ஜாலியாக இருக்கும் போல, இவ்வளோ ஈஸியாக இருக்கே இழுக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சி தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் போக போக அலையோட வேகம் கூடி அலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க இழுக்கிற முறையும் பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அந்த ரோப் கொடுத்த இடம் அந்த பாறை கிட்ட இருந்தது. அங்கேருந்து இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் இவங்களுக்கு ஆகிடுச்சுங்க. இந்த ஒரு செட்டு பீப்புள் மட்டும் கிடையாதுங்க, இதே போல் இன்னொரு செட்டு பீப்புள் அந்த சைடு ரோப்பை வந்து பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கையில் பிடிச்சு இழுக்கிற ரோப்பு ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் வந்தது பார்த்தீங்கன்னா அந்த ரோப்போட கனெக்ஷனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணி அதை மடித்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த ரோப்பை வந்து கண்டினியூஸாக இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வலையை பிடிச்சு இழுக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களாக தாங்க இருந்தாங்க. மேக்சிமம் யாருமே யங்கேஜ் பர்சனாக கிடையாது. அவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா இந்த அலையோட வேகத்தை பொறுத்து நிறுத்தி அந்த அலைக்கு ஈடு கொடுத்து கரவலையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கயிறு இழுக்கிறப்ப கவனிச்சு பாருங்களேன், இந்த பின்னாடி இருந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். இப்போ இந்த பெரியவர் பார்த்தீங்கன்னா கயிறு இழுத்துட்டு இருக்காங்களா அலையோட வேகத்துக்கு. இவங்க அப்படியே பின்னாடி போக போக பின்னாடி உள்ளவங்க அப்படியே முன்னாடி வந்து மறுபடியும் அந்த ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க கால் வைக்கிற முறையும் பாருங்களேன், ஒரு ஈவனாக தாங்க வைக்கிறாங்க. எல்லாரும் ஒன்று போல் ஒரே காலை எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், திரும்ப இன்னொரு காலை மாத்துறதா இருக்கட்டும், அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த சைடு நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன்னா வீடியோ, அதே வந்து நெக்ஸ்ட்டு ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரோப் இழுக்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் வந்திருந்த டூரிஸ்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 10 to 15 members help பண்ணாங்க. இந்த மீன்பிடி தொழிலாளர்கள்லாம் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லவும் என் ஹஸ்பண்டும் பையனும் ரொம்பவே ஆர்வமாக போய் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கையிலையும் ஸ்ட்ரென்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது, காலையும் ஸ்ட்ரென்த்து கொடுத்து தாங்க ஃபோர்ஸாக இழுக்கிற மாதிரி இருக்குது. அந்த அலையோட வேகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வலையை பிடிச்சு இழுக்கிறாங்களாம். ரொம்பவே டஃப்பாக இருக்குங்க. இந்த மீன்பிடி தொழிலாளருக்கு இவங்களுக்கு இதுதான் தொழிலுங்கிறதுனால தெரிஞ்சுக்கலங்க. புதுசாக பண்ணுற நமக்கு ஒரு 10 to 20 நிமிஷம் தாங்க நம்மளால் இதை ட்ரை பண்ண முடியுது. அதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல. என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் கையெல்லாம் ரொம்பவே ரெட்டிஷ் ஆகிடுச்சுங்க. நீங்களும் டூர் போகிற பிளேஸில் இது போல் யாரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நமக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆன மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு வேலையில் கொஞ்சம் கஷ்டம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரிஜினல் ஆடியோ கேளுங்களேன், இவங்க மீன் பிடிக்கும்போது என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு. ஆமாங்க, இந்த வீடியோ தமிழ்நாட்டில் எடுக்கலை, kerala வில் உள்ள kovalam beach இல் எடுத்த வீடியோங்க. ஒரு வழியாக கரைக்கு வலை கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. முடிய போகுது இந்த மீன் பிடிக்கிறது. இந்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த பெரியவர் ஒரு மாதிரி வந்து கையெல்லாம் அடித்து ஏதோ சிக்னல் கொடுக்குறானுங்க. உள்ள அது போல் இந்த இடத்துல கடற்குள்ளே இருந்துக்கிட்டு வலையில் உள்ளவர் அவர் அந்த சிக்னலுக்கு ஏற்றபடி வலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் ஒரிஜினல் வாய்ஸ் கொடுத்தாலும் இந்த அலையோட சவுண்டெல்லாம் அவங்க கொடுக்குற சிக்னல் நமக்கு சரியாக கேட்க மாட்டேங்குதுங்க. ஆனால் வந்து இந்த டால்ஃபின்லாம் கத்தும்ல, அது போல் ஏதோ ஒரு சவுண்டு தாங்க கொடுத்து இவங்க வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறாங்க. மீன்பிடி தொழிலாளி ரொம்பவே பாவங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த வலை கரைக்கு வர வரைக்கும் அவர் அப்படியே தாங்க கடலுக்குள்ளே இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த கடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்தது. அலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கடலை காட்டிலும் இது கொஞ்சம் ரொம்பவே பயங்கரமாக தான் இருந்தது.
7:30 ஆரம்பிச்சாங்க, கரெக்டாக 8:30.
அதான் 1 ஹவர்னு சொன்னார்ல.
வலையை அவர் ஒருங்கிணைச்சு வர்றதுக்கு ஏதோ சிக்னல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே உள்ள மீன் வெளியில் கடலுக்கு திரும்ப போயிடாமையும் பார்த்துக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தாய் மடி வெளியில் வந்துருச்சுங்க. இந்த வலையை வந்து பார்த்தீங்கன்னா மடின்னு சொல்லுவாங்க. இதில் தாங்க ஒட்டுமொத்த மீனும் இருக்கும். ஆனால் வீடியோ கடைசியில் எனக்கெல்லாம் ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. ஆர்வமாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் 1 ஹவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா, சரி எவ்வளோ மீன் கிடைக்குது என்னென்னு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன் காட்டுவாங்க. பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாலை மீன், நெத்திலி மீன் இது தாங்க அதிகமாக இருந்தது. அந்த அதிகம்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே இது அதிகம் போலங்க. இதை விட கம்மியாக தான் யூஸ்வலாக கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மீனுக்கே இவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. நான் நினச்சேன் பல டன் மீன் கிடைக்கும், ரொம்ப ரொம்ப இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேங்க. பட்டு குவான்டிட்டி கம்மியாக தாங்க எனக்கு ஃபீல் ஆச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மீன் தான் கிடச்சிச்சா, இதுக்கு தான் இவ்வளோ போராடினாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததுங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேர் அவங்க வீட்டு தேவைக்காக இந்த மீனை எடுத்துகிட்டு போனால் கூட பத்தாதுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த மீனுக்கு தான் இவங்க காலையில் 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் போராடி பிடிச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த மீனுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ங்க. Thanks for வாட்சிங்.